உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நாட்டுடைய அடுத்த பிரதமர் modi தானா, இல்லை அவர் பிரதமர் ஆகிறதுக்காக என்னென்ன வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, அவர் பிரதமர் ஆகிறதுல என்னென்ன சிக்கல்கள்லாம் இருக்குது, கண்டிஷன்ஸாக nithish-உம் chandrababu naidu-வும் என்னென்ன கண்டிஷன் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கூட நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
modi பிரதமர் ஆகிடுவாரா? என்ன நிறைய கண்டிஷன்லாம் வரிசையாக அடிக்கிட்டே இருக்காங்க போல ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் வந்துட்டு ஒன்று ரெண்டு வச்சா பரவாயில்ல, ஒவ்வொருத்தர் லிஸ்ட்லேயுமே வந்து அடுத்தடுத்து நிறைய கேள்விகள்லாம் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. எல்லா கண்டிஷனுக்கும் ஓகே சொன்னாதான் அப்படிங்கிற பட்சத்தில் தான் வந்து அவங்களும் ஆதரவு தருவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் பிரதமர் modi ஆகிறது கரும் modi பிரதமர் ஆகிறதுல சிக்கல்கள் என்னென்னவா இருக்கும்? எட்டாம் தேதி பதவியேற்று கண்டினியூஸாக அஞ்சு வருஷம் முடிஞ்சிடுமா, இல்லை நடுவில் இடையில எங்கேயாவது பதவி விலகிற மாதிரி ஏதாவது சூழ்நிலைகள் வருமா?
பதினெட்டாவது மக்களவைக்கான தேர்தல் நடைபெற்று முடிஞ்சுச்சு. ஜூன் ஒன்றாம் தேதி ஏழாம் கட்ட தேர்தல் முடிஞ்சுச்சு. நாலாம் தேதி முடிவுகள் வெளியாகி நம்மளும் லைவ்ல முடிவுகளை மக்கள்கிட்ட தெரிவிச்சிருந்தோம். இருநூற்றி தொண்ணூற்றி மூணு என்டிஏ கூட்டணி, பாஜக தலைமையிலான கூட்டணி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு, காங்கிரஸ் கூட்டணி இரநூத்தி முப்பத்தி நாலு, மற்றவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பதினாறு வச்சுருந்தாங்க.
ம்
இதுதான் வந்து முடிவுகள். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிறதா மேஜிக்கல் நம்பர், மெஜாரிட்டி அதுதான்.
ம்
அப்படிங்கும்போது பாஜகவுக்கு இரநூத்தி நாற்பது தான் கிடச்சிச்சு. மீதி ஒரு முப்பத்தி ரெண்டு உங்களுக்கு ஷார்ட். இந்த முப்பத்தி ரெண்டுக்காக அவங்க யார் யார்கிட்டலாம் போகிறாங்க அப்படின்னா, மினிமம் வந்து பாஜக இல்லாமல் இன்னும் ஒரு மூணு கட்சிகள் இணைந்தால்தான் இந்த அரசையை அமைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது.
ம்
அந்த இடத்துல பாஜக வந்து தெலுங்கு தேசம் கட்சியுடைய தலைவர் ஆந்திரா முதலமைச்சர் chandrababu naidu கிட்ட ஒரு பதினாறு எம்பி இருக்குது, அவங்களோட ஆதரவு வாங்குறாங்க. பீகார்லேருந்து jdu ஐக்கிய ஜனதா தளத்துடைய தலைவர் nithish kumar கிட்ட இருந்து ஒரு பன்னெண்டு எம்பி, இருபத்தி எட்டு ஆச்சு. இன்னும் ஒரு அஞ்சு எம்பி தேவைப்படுது. இந்த அஞ்சு எம்பி அப்படிங்கிற இடத்துல ஏக்நாத் ஷிண்டே கிட்ட ஒரு ஏழு எம்பி இருக்காங்க. மகாராஷ்டிராவில் சிவசேனாவுடைய ஃபேக்ஷன், சிவசேனா வந்து உடைந்து வந்த ஒரு அணி, இவங்க தான் அதிகாரப்பூர்வ சிவசேனாவாக இருந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
அது போக ராம்விலாஸ் பஸ்வானுடைய கட்சி, அதையும் ரெண்டாக பாஜக உடைச்சாங்க.
ரைட்டு.
அதில் உடைத்த ஒரு பகுதியில் ராம்விலாஸ் பஸ்வானுடைய மகன் சிராக் பாஸ்வான் இருக்கார், அவர்கிட்ட ஒரு அஞ்சு எம்பி இருக்காங்க. ஸோ அந்த அறுபத்தி எட்டு ப்ளஸ் அஞ்சுங்கிற இடத்துல அந்த ஏழு வரப்போதா, இந்த அஞ்சு வரப்போதா, இல்லை உதிரிகள் இருக்காங்க, இந்த கணக்கெல்லாம் இருக்க போகுது.
ம்
ஸோ அமைச்சரவை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதில் மற்றவங்கெல்லாம் விட்டால் கூட இரநூத்தி தொண்ணூற்றி மூணில் இரநூத்தி நாற்பதில் இவங்க வச்சுக்குவாங்க. ஒரு இருபத்தி எட்டு அவங்கக்கிட்ட இருக்குது அப்படிங்கும்போது அந்த ஐம்பத்தி மூணில் இவங்களுடைய இருபத்தி எட்டை கழிச்சிட்டாங்க அப்படின்னா ஆட்சி அமைக்க முடியாது.
ம்
ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் மெயின் பிளேயர்ஸ் அப்படிங்கிறனால அதுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு.
ம்
இந்த இடத்துல தான் அவங்களுடைய கண்டிஷன்ஸ் வேலை செய்யுது. இங்கிலீஷில் வந்து பவுண்ட் ஆஃப் ஃப்ளஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தேவையான நேரத்தில் வேண்டிய காரியத்தை சாதிக்கிறது அப்படிங்கிறது.
ம்
அதில் வந்து கைதேர்ந்த ஆள் அப்படின்னா chandrababu naidu சொல்லலாம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எப்படி கலைஞர் இருந்தாரோ அதுக்கு இணையான ஒரு ராஜதந்திரி. இன்னும் சொல்ல போனால் வந்து கலைஞரை விட சற்றே கூடுதலாக ஒரு விஷயம் பண்ணியிருப்பார். சொந்த மாமனாரையே வந்து விரட்டி விட்டு கட்சி ஆட்டை போட்ட மனுஷன்.
ரைட்டு. ம்
ஏற்கனவே தொண்ணூற்றி ஒன்பதில் வாஜ்பாய் ஆட்சி அமைஞ்சதில் இவருக்கு முக்கிய பங்கு இருக்குங்கனால அதே ஒரு அந்த பவரை வந்து திருப்பி எடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு. அவர் வந்து என்ன கண்டிஷன்ஸ் வச்சுருக்காருன்னா, முதல்ல மாநிலத்துக்கான சில கோரிக்கைகளை அவர் வைக்கிறார்.
ம். ரைட்டு.
ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆந்திரா தெலுங்கானா பிரிக்கப்பட்டுச்சு. அப்போ வந்து பிரிக்க பிரிக்கப்பட்ட ஆந்திராவுடைய முதல் முதலமைச்சராக இவர் வரார்.
ம்.
அப்போ இவர் என்டிஏ கூட்டணியில் தான் இருந்தார். என்டிஏ கூட்டணியில் இருந்து தான் மோடி பிரதமராகும்போது அந்த கூட்டணியில் தான் இருந்தார்.
ம்.
அவருக்கு வந்து ஒரு கேபினெட் அமைச்சரும் இரண்டு இணையமைச்சர்களும் தெலுங்கு தேசம் கட்சி கொடுக்கப்பட்டிருந்துச்சு.
ம்.
ஆனால் இவர் வச்ச கோரிக்கை என்ன அப்படின்னா, எனக்கு சிறப்பு அந்தஸ்து வேணும், அதாவது ஆந்திரா மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து வேணும், நாங்கள் இப்போ தான் புதுசாக பிரிஞ்சிருக்கோம், எங்களுக்கு வளர்ச்சிக்கான சிறப்பு அந்தஸ்து வேணும் அப்படின்னு கோரிக்கை வச்சார்.
ம்.
அதுக்கு வந்து பாஜக மறுத்துட்டாங்க. அதனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கூட்டணி விட்டு வெளியே போனார். இப்போ வந்து அவர் என்ன கேட்குறாருன்னா, ஆந்திராவுக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுங்க.
ஓ, திரும்பவும் அப்ப கேட்டதே தான் இப்பவும் கேட்குறாரு.
அப்போ கேட்கும்போது அவங்கள்ட்ட ஃபுல் மெஜாரிட்டி இருந்துச்சு, மதிக்கலை.
ம்.
இப்போது என் தயவு இல்லாமல் உன்னால் ஆட்சி அமைக்க முடியாது, அதனால் எனக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடு ஃபஸ்ட்டு.
கண்டிப்பா.
ரெண்டாவது, நிதி பகிர்வு அதிகமாக இருக்கணும். ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வந்தாலே நிதி பகிர்வு இருக்கும்.
ம்.
அது இல்லாமல் டெவலப்மெண்ட்டுக்காக ஒரு ஒரு லட்சம் கோடி வேணும். மூன்றாவதாக, அமராவதி தலைநகராக உருவாக்குவதற்காக சுமார் ஆறு லட்சம் கோடி வந்து அவர் மெனக்கெட்டு அந்த வேலைகள் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி ஒரு வீடியோ கூட நம்மளும் பார்த்துருந்தோம்.
ம்.
அந்த அமராவதி வந்து ஆணவத்தின் உச்சத்தில் போய் ஜெகன்மோகன் ரெட்டி வந்து சிதைச்சி சின்னாபின்னமாக்கினார். அதுக்கான பலனை இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ மறுபடியும் நான் ஆந்திராவை த ஆந்திராவுக்கான தலைநகரை அமராவதியில் கட்டி எழுப்பணும். ஏன்னா ஹைதராபாத் பத்து வருஷம் கொடுத்துருந்தாங்க, போன ஞாயிற்றுக்கிழமையோட அது இரண்டாம் தேதி ஜூன் ரெண்டாம் தேதி அது முடிஞ்சு போச்சு.
ம். முடிஞ்சிருச்சு. ம்.
அப்போ எனக்கு தலைநகர் வேணும், அதுக்கான கட்டமைப்பில் சில விஷயங்கள் வேணும். இதெல்லாம் முதல்ல ஆந்திர மாநில முதல்வராகவும் ஒரு ஆந்திர பிரஜையாகவும் எனக்கும் என் மக்களுக்கும் வேணும், அதுக்கெல்லாம் உத்தரவாதம் வேணும்.
ரைட்டு. ம்.
அடுத்தபடியாக நாங்கள் ஆட்சிக்கும் கட்சிக்கும் வரோம் அப்படிங்கிறது அவருடைய கோரிக்கை.
மேல.
என்ன வைக்கிறார் அப்படின்னா, ஏற்கனவே தொண்ணூற்றி ஒன்பதுல சபாநாயகர் பதவி கொடுத்தாங்க, அதனால் இந்த முறையும் மக்களவை சபாநாயகர் எனக்குத்தான் வேண்டும்.
ரைட்டு. எடுத்த உடனே மெயின்ல.
ஓகே.
ரைட்டு.
அதுபோக சில இலாக்காக்கள் குறிவைக்கிறார்.
ம்.
அதில் வந்து மிக முக்கியமாக அவர் குறிவைத்திருக்கும் இரண்டு இலாக்காக்கள் அப்படிங்கிறது என்னன்னா, ஒன்று மோடியின் வலதுகரமாக இருக்கக்கூடிய சந்தான பாரதி, சாரி அமித்ஷா, அவர்கிட்ட இருக்கிற
ரைட்டு. ஐயா, நைன்டிஸ் கிட்டுக்கு ஃபேவராக இருக்கக்கூடிய, ஃபேவரட்டாக சொல்லக்கூடிய இந்த ஃபோட்டோலாம் மாற்றி கீத்தி போஸ்டரெல்லாம் வந்தது.
அமித்ஷா கிட்ட இருக்கிற உள்துறை எங்களுக்கு வேணும்
ஆடி இருப்பாங்களே இந்த கண்டிஷன்லாம் போட்டோடனே பிஜேபியிலேருந்து.
சொல்லியிருக்காங்க.
ஆ.
ஓகேவா? அடுத்தபடியாக மோடியின் இன்னொரு நெருங்கிய சகா ராஜ்நாத் சிங், அவர்கிட்ட இருக்க பாதுகாப்புத்துறை வேணும்.
ம். ரைட்டு.
இந்த பாதுகாப்புத்துறை போன ஆட்சியில், மோடியுடைய முதல் ஆட்சியில் அம்மையார்கிட்ட இருந்துச்சு.
ம்.
எந்த அம்மையார்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? அந்த ரெண்டு துறை வேணும். அது போக வந்து இந்த ஊரக வளர்ச்சித்துறை, சாலை போக்குவரத்து இதெல்லாம் கொடுத்தா எங்கள் ஊரை நாங்கள் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்குவோம்.
ம்.
நாங்கள் வந்து மக்களுக்கு நல்லது பண்ண வந்திருக்கோம், நாங்கள் நல்லது பண்ணிக்கிறோம், அதுக்கு எங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்க விட்டுருங்க அப்படிங்கிறதா இருக்குது.
கேட்கறதெல்லாம் கேட்டுவிட்டு கடைசியில் ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுறது.
ம்
எடுத்தோடனே மெயினில் கை வச்சாச்சு சபாநாயகர் ரைட்டு வேணும்.
இல்லை, அது காரணத்தோடு தான் கேட்டிருக்கார்.
அடுத்து வழக்கம் போல் வந்து கூடவே ஒன்றா சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்கீங்களே செவ்வாழை, கொஞ்ச நேரம் வந்து தனியாக இருங்கன்ற மாதிரி இப்போ வந்து அமித்ஷா இடத்தையும் கேட்டீங்க.
இல்லை, அந்த சபாநாயகர் கேட்டார்ல, அங்கே தான் சுச்சம் இருக்குது.
ஆ.
ஏன் சபாநாயகர் அப்படின்னா, எந்த சட்டம் கொண்டு வந்தாலும் சபாநாயகரோட அனுமதி இல்லாமல் பாஸ் பண்ண முடியாது.
ம். நிச்சயமா.
அவையை நடத்துறதுக்கு சபாநாயகர் அனுமதி வேணும். அது போக மோடி அமித்ஷாவும் ஒரு கட்சியாக சும்மா விட்டுருக்காங்களா? ஊரில் இருக்க எல்லா கட்சியும் துண்டாடிட்டாங்க. பதினாறு எம் எம்பி வச்சிருக்காரு, பிடிங்கிட்டு விட்டா என்ன பண்ணுறது? அப்போ சபாநாயகர் வந்து அவங்கள தகுதி நீக்கம் பண்ணுறதுக்கு சபாநாயகர் தான் வேணும். அதுவும் உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன்னா ஈஸியாக பதினாறு பேர் பிடிங்கிட்டு விட்டுருவீங்க, என் கட்சி இல்லாமல் போயிடும்.
ரைட்டு. ம்.
ஏற்கனவே chandrababu naidu பட்டிருக்கார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ராஜ்யசபா எலெக்ஷனுக்கு பிறகு ஆறு ராஜ்யசபா எம்பி வச்சிருந்தாரு. ஆறு பேரை நாலு பேரை உருட்டி விட்டாங்க.
ஆமா, இப்போ இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு அப்படிங்கிறப்போ வருமுன் காப்பதே சிறந்ததுன்னு ஒரு ஒரு அரசியல் தலைவராக இருந்து அவர் பிளான் பண்ணி வந்து இப்போ வந்து எதிர்காலத்தை நோக்கி வந்து இப்போவே வந்து பிளான் பண்றாப்புல.
அமித்ஷா அமித்ஷாவெல்லாம் இப்போத்தான், இவரெல்லாம் தொண்ணூறுகள்லேயே மோடி பிரதமராகிறதுக்கு முன்னாடியே தேசிய அரசியலில் கோலச்சிருந்தவர்.
ம். ம்.
இது மோடி முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி, இன்னும் சொல்ல போனால் மோடி அரசியலுக்கு அடியெடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி அரசியல் ஆனா அவனை கற்றுக்கிட்டு இருக்கும்போதே தேசிய அரசியலில் வந்து கோலச்சி இருந்தவர் chandrababu naidu.
ம் ம் ம். அந்த சூரிய ஒரு படத்தை சொன்னாங்கல்ல அப்பவே அப்படி, அது மாதிரி தலைவர் அப்பவே அப்படியே இருந்திருக்காரு.
நீ படித்த ஸ்கூலில் நான் ஹெட்மாஸ்டர் தாங்கிற மாதிரி விட்டுருவாரா? அதனால் இவ்வளோ கண்டிஷன் இருக்குது. அது போக மோடிக்கு குடைச்சல் கொடுக்குற வேலையும் இருக்கும். அதனால் chandrababu naidu
இவரே இவ்வளோ லிஸ்ட் வச்சிருக்காரு. இன்னொருத்தர் ஒரு கட்சியில சும்மா இருந்தா வச்சும் பரவாயில்ல, அங்கங்க மாறிக்கிட்டு இருக்கவர் அவர் என்ன வச்சிருக்காரு?
பல்டி மாமா அப்படின்னு பீகார் மக்களால் பாசத்தோடு அழைக்கக்கூடிய nithish kumar, ஐக்கிய ஜனதா தள தலைவர், பீகாருடைய முதலமைச்சர்.
ம்.
எந்த கூட்டணி மாறினாலும் முதலமைச்சராகவே இருப்பார் மனுஷன். அந்த அளவுக்கு ஒரு அந்த ஒரு திறமையான மனுஷன்.
இது யாரால முடியும்? முடியாதுல்ல. அப்படி ஒரு ஸ்பெஷல் டேலண்ட்டு. ம்.
அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து ரொம்ப பெருசாலாம் அடிச்சுக்கல மெனக்கெடல, நான் வந்து ஃபினான்ஸ் வாங்கிக்கிறேன்
ம். ரைட்டு. நிம்மி மேடம் பாவம்.
ஃபினான்ஸ் வாங்கிக்கிறேன் அது போக பார்லிமெண்ட்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு சில சட்டங்கள் பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் கேள்வி கேட்குறோம்.
ம். ம் ம் ம்.
அதுக்கெல்லாம் வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ் வச்சுருக்கோம், அந்த கண்டிஷன் வாங்க அப்படின்னு. அவரும் வந்து அவர் கொள்கை சார்ந்த கண்டிஷன்ஸ் போயிடுறாரு.
ரைட்டு.
இவர் எப்படி ஆந்திராவுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தாரோ அவர் பீகாருக்கு வரார்.
ஆ.
முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா, பீகார் மக்கள் வந்து நிறைய பேர் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கான்.
ம்.
அவன்லாம் அந்த இராணுவத்து பொழப்பதம்பி தான் இருந்தான். நீ அக்னி வீர்னு ஒன்று கொண்டு நாலு வருஷம் ட்ரைனிங் கொடுக்குறேன், அப்புறம் தெருவில் கொண்டு வந்து விட்டுற, அதனால எங்களுக்கு ஓட்டு பாதிக்குது. அந்த திட்டத்தை தூக்கி போட்டுருங்க, அக்னிவீர் திட்டத்தை ஸ்கிராப் பண்ணுங்க, ஃபஸ்ட்டு கண்டிஷன். அடுத்து இந்தியாவுக்கே முன்மாதிரியாக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து நான் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன்.
நீ அதுக்கு எதிராக இருக்க. இப்போ நீ என்ன பண்ணுற, நாடு முழுக்க எடுத்து டேட்டா விட்டு மக்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்குற.
இப்படி ஒரு விஷயத்த கேட்டதுக்கு அப்புறமும் வந்து இதுக்கெல்லாம் எப்படி வந்து பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் வந்து ஒத்துக்கும்?
இப்போ ஏற்கனவே வந்து உங்களோட தாரக மந்திரம்ல ராமர் கோவிலும் முடிச்சிச்சு, முந்நூற்றி இருபது முடிச்சிட்டிங்க.
ம்.
அடுத்து யூசிசி கிட்ட தான் வருவீங்க, பொது சிவில் சட்டம்னு.
ம்.
அதுக்கு நாங்கள் எதிரானவங்கெல்லாம் கிடையாது. அதுக்கு ஏற்கனவே நாங்கள் லா கமிஷனுக்கு எங்கள் சிஎம் லெட்டர் எழுதியிருக்கார் அப்படின்னு ஸ்போக்ஸ் பர்சன் பேசியிருக்கார் கேசி தியாகி. என்ன சொல்லியிருக்காரு, ஏற்கனவே எங்கள் தலைவர் வந்து லெட்டர் எழுதிட்டாப்ல.
ம் ம்.
இப்போ என்னன்னா நான் எதிர்க்கலாம் கிடையாது, ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா என் பேச்சை கேட்டு தான் நீ முடிவெடுக்கணும்
ரைட்டு.
அப்படின்னு வச்சிட்டாப்ல.
பன்னெண்டு சீட்டு பேச வைக்குது.
இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, சரி பெரிய பிளேயர்ஸ்ல ஆடிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா கட்சியை ஏற்கனவே உடச்சி விட்டு சும்மா ஓட விட்டுக்கிட்டு இருந்த சிராக் பஸ்வானு ஏன் கிட்ட இப்போ அஞ்சு எம்பி இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் சேர்த்தாலும் இரநூத்தி அறுபத்தெட்டு தான் வேணும், உனக்கு அஞ்சு ஷாட்டில் இருக்குது, அதுக்கு என் தயவு வேணும், எனக்கு ரயில்வே மினிஸ்டர் கொடு, எங்கள் அப்பா ரொம்ப நாள் அந்த மினிஸ்டராக இருந்தார், எனக்கு இப்போ ரயில்வே மினிஸ்டர் கொடுன்னு அவர் ஆரம்பிக்கிறாப்புல.
ம். ஆளாளுக்கு வந்து இன்னும் bjp நிலைமை கடைசியில் இப்படி ஆகி போச்சு. ரெண்டு தடவை தனிப்பெரும்பான்மையில ஜெயிச்ச ஒரு கட்சிக்கு இந்த நிலைமை,
ரெண்டு ரெண்டு எம்பி வச்சிருக்க குமாரசாமி அவர் கண்டிஷன்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காராம்.
bjp நிலைமை இப்படி ஆகும்.
நல்ல வேளை ஓபிஎஸ் ஐயா ஜெயிக்கல, ஜெயிச்சிருந்தா அவர் கேட்டிருப்பார்.
ரைட்டு, கேட்டாலும் கேட்டிருப்பாரு.
இந்த கண்டிஷனுக்கெல்லாம் ஒத்து வந்து modi ஏற்றுக்கிட்டாருன்னா அஞ்சு வருஷம் நிம்மதியாக இருப்பார். இல்லைன்னா எப்போ வேணால் சீட்டு கடையில் இருக்க ஒரு கட்டையை உருவிட்டாங்கன்னா சீட்டு சரிஞ்சிடும்.
ரைட்டு, ஒரு பதட்டத்திலேயே இப்போ வச்சிருப்பாங்க என்ன அஞ்சு வருஷத்துக்கு.
எல்லாருமே அப்படிதான் இருந்தாங்க. இது வரைக்கும் சாலிட் மெஜாரிட்டியில் உருட்டிக்கிட்டு இருந்த modi எதுக்கத்தாலும் நான் தான் செய்வேன், நைட்டு எட்டு மணிக்கு நவம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு மித்ரோ உங்ககிட்ட இருக்க ஐநூறுரூவா நோட்டெல்லாம் பிடிங்கிட்டேன் செல்லாது அப்படின்னார்ல, அந்த மாதிரிலாம் இனிமேல் பண்ண முடியாது.
ம். ரைட்டு.
அதனால் modi என்ன பண்ணுவார் அப்படிங்கிறதான் தெரியல. சுப்பிரமணிய சாமியும் நிர்மலா சீத் இவங்க மம்தா பானர்ஜியும் சொன்ன மாதிரி தோல்விக்கு தார்மீக பொறுப்பேற்று நீங்களா டீசெண்டாக போயிட்டீங்கன்னா உங்களோட அரசியல் வாழ்க்கை போயிடும். இல்லை வந்து அசிங்கப்படுவேன் அப்படின்னா திடீர்னு பிடிங்கிட்டு விட்டாங்கன்னா அதுவும் நிதிஷ்குமாரை நம்பியெல்லாம் தாங்காது. அதனால்
இந்த பக்கம் எப்படி இருக்கு? எதிர்த்தாப்புல இருந்தாங்களே என்னாச்சு அவங்க நிலைமை? இந்தியா கூட்டணின்னு ஒன்று இருந்தது.
பேரில் மட்டும்தான் அது இந்தியா கூட்டணி, ஓகேவா?
ரைட்டு.
இந்த முடிவுகள் வந்த உடனே வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்க அரசியல் பேசுபவர்கள் சீனியர் ஜேர்னலிஸ்ட்லாம் வந்து பார்த்தியா ராகுல் செக் வச்சிட்டாரு, ராகுல் இதை வச்சிட்டாரு அதை வச்சிட்டாரு, அப்படி பண்ணிட்டார் இப்படி பண்ணிட்டார் அப்படின்லாம் போட்டு இவர் பிரதமர் அவர் பிரதமர், நிதிஷ்க்கு பிரதமர் பதவி கொடுக்குறோம், ஸ்டாலின் பிரதமர் ஆவார் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, ஓகேவா? ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்லுவார், இதெல்லாம் கேட்டால் வாயால் சிரிக்க மாட்டான், அந்த மாதிரி தான் வந்து ஸ்டாலினுக்கு பிரதமர் பதவி அப்படின்னு சொல்கிறதெல்லாம். ஏன்னா மொத்தமே இருபத்தி ரெண்டு எம்பி வச்சிருக்காரு, இவருக்கு எப்படி பிரதமர் பதவி கொடுக்க முடியும்? இரநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு மீதி இரநூத்தம்பதுக்கு எங்கே போவாங்க? இதை விட கொடுமை என்னன்னா இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொன்னாங்க, அதை விட ஒரு பெரிய காமெடி இருக்கவே முடியாது. bjp இரநூத்தி நாற்பது ஒத்த கட்சி, இவங்க இருபத்தோரு பேர் சேர்ந்து இரநூத்தி முப்பத்தி நாலு.
சரி, அப்படியே இருந்தாலும் அங்கே வந்து பிரதமர் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல இல்லையா?
எப்படி இங்கே modi க்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவ்னால இரநூத்தி நாற்பது பேர் ஒத்தாள் க கை நீட்டுவான்.
ம்.
Nitish, Chandrababu மொத்தமே மூணு பேர் தான் ரேஸ்க்கு நிற்பாங்க.
ம். ம்.
அங்கே ஆரம்பித்தா ராகுல் காந்தி, கார்கே, இன்னும் காங்கிரஸில் யாராவது ஏகப்பட்ட தலைவர் இருப்பாங்க, அல்லி சில்லுன்னு யாராவது கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க, அகிலேஷ் யாதவ், அரவிந்த் கெஜ்ரிவால், மம்தா பானர்ஜி, தேஜஸ்வி யாதவ், ஸ்டாலின், எல்லாரும் வச்சுருக்காங்களே, சரத்பவார், உத்தவ் தாக்கரே, பாஞ்சு பேர் இருப்பாங்க.
ம். என்ன லிஸ்ட் போய்கிட்டே இருக்கு. என்ன
ஏன்னா ஆளுக்கு அஞ்சு மாதம் என்ன இது என்ன மியூசிக்கல் சேரா ஆளுக்கு அப்படியே ரொட்டேஷனில் விட்டு ஆடுறதுக்கு
கூட்டணி தானே, உள்ளேயே பேசி பஞ்சாயத்தை முடிச்சு சரி ஒரு மனதா வந்து யாராவது ஒருத்தர் வாங்க அப்படின்லாம் கூட சொல்ல மாட்டாங்களா? வாய்ப்பு இல்லையா?
முடியாது, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா.
ரைட்டு. என்ன நீங்க இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? காங்கிரஸ்ல வந்து ராகுல் பிரதமர் ஆகுறதுக்கு சிவசேனால இருந்து ஆதரவுல தெரிவிச்சிருக்காங்களே.
அது என்னன்னா, முந்தா நேற்று நேற்று கூட்டம் வச்சாங்க இந்தியா கூட்டத் தலைவர் கூட்டத்துக்கு. அதுக்கு வந்து உத்தவ் தாக்கரே போகல. அதை சமாளிக்கிறதுக்கு தான் இப்படி பேசி மழுப்பியிருக்காங்க.
ம். ரைட்டு.
போன வாட்டி bjp கூட இருக்கும்போது பதினெட்டு சீட்டு, இந்த வாட்டி ஒம்பது எம்பி தான்.
ம்.
கட்சியும் போச்சு, எம்பி பதவியும் போச்சு, அதனால நான் வரமாட்டேன் அப்படின்ட்டார். இப்போ அடுத்து என்னென்னா, இவ்வளோ பேசுகிற இல்லை, இரநூத்தி முப்பத்தி நாலு இருக்குல்ல, அதுலேயே ஒம்பது சீட்டு உத்தவ் தாக்கரே இருக்கு.
ம்.
அவர் என்ன பண்ண போறாருன்னா, இந்த மூணாவது மாதம் அடுத்து அங்கே அக்டோபர் மாதம் அவருக்கு எலெக்ஷன் வருது மகாராஷ்டிராவில்.
ரைட்டு.
bjp என்ன சொல்லிச்சுன்னா, ஏக்நாத் ஷிண்டே கிட்ட போனவங்கள பிடிங்கி உன்கிட்ட கொடுத்துடணும், கட்சியை உன்கிட்ட கொடுத்துறோம், கட்சியை வச்சுக்க, ஜெயிச்சிக்க, ஜெயிச்ச ஆறு மாதத்தில் bjp நினச்சிரு, உடனே நாங்கள் பிரைம் சிஎம் ஆக்கிக்கிறோம் அப்படின்னு. அவர் எனக்கு சிஎம் ஒன் காங்கிரஸ் நம்பி வந்ததுக்கு எனக்கு பதவியும் போச்சு, கட்சியும் போச்சு, bjp கிட்ட போய் நான் பழசு எல்லாத்தையும் சேர்த்து உருவி நான் பழக்கம் நடத்திட்டு போக போகிறேன் அப்படின்னு அவங்ககிட்ட கிளம்ப போகிறார்.
என்ன நிலைமை இவ்வளோ மோசமாயிக்கிட்டு இருக்கு?
அடுத்து சரத்பவார், இரு வா அடுத்து வார சரத்பவார் அவர்கிட்ட ஒரு எட்டு எம்பி இன்னும் இருக்காங்க. அண்ணன் வந்து அஜித் பவார் அங்கிட்டு பிடிங்கிட்டு போனார் கட்சியை, ஒத்த எம்பி தான் கிடச்சிச்சு. இப்போ அவங்க என்ன பண்ண போகிறாங்க, அங்கிட்ட ஒரு பதினெட்டு எம்எல்ஏ இருந்தாங்க. அவங்க எல்லாம் ஐயா உன் தம் அவங்க அண்ணன் மகன் நம்பி நம்ம போனதுக்கு எங்களுக்கு தெருவில் விட்டாரியா, திருப்பி இங்கிட்டு வர போகிறாங்கிறாங்க. சரத்பவார் கட்சி ஃபுல்லாக வந்துச்சுன்னா அவரு காங்கிரஸ் சம்மதிக்க மாட்டார்.
என்ன நிலைமை ரொம்ப மோசமாயிரும் போலயே. இதுல வந்து பாத்தீங்களா bjp யோட தனிப்பெரும்பான்மை போச்சு அப்படி இப்படின்லாம் டைலாக்லாம் நிறைய விட்டாங்களே.
நீங்கள் நூறு சீட்டு
bjp வந்து வீழ்த்த முடியாதுன்னுலாம் கிடையாது, இந்த பாத்தீங்களா மக்கள் வந்து தீர்ப்பை வந்து எப்படி சொல்லிட்டாங்க அப்படின்லாம்.
நீங்கள் வீழ்த்தலையில நூறு சீட்டு தானே வாங்கியிருக்கீங்க.
அதாவது என்ன சொல்றாங்க, இது வரைக்கும் bjp வந்து ரெண்டு தடவையும் தனிப்பெரும்பான்மை தான் அமைச்சாங்க. இப்போ அந்த மாதிரி போயிடுச்சு. இப்போ நீங்க கூட்டணியோட தானே ஆட்சி அமைக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கு அப்படிங்கிறப்போ இதுவே வந்து உங்களுக்கு வந்து பெரிய பேக் ஃபயர் தானே அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாங்களே.
ஒன்றாந்தேதி கார்கே வீட்டில் டீ குடிக்கிறதுக்கு மீட்டிங் போட்டாங்கல்ல, என்ன சொன்னார் நம்பரு?
அவர் என்ன சொன்னார்? அவர் நிறைய சொன்னாரு. இங்க என்ன ட்ரிபிள் டிஜிட் கூட வரலையே.
இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சுன்னார். இந்தியா கூட்டணியோட கூ இரநூத்தி முப்பத்தி நாலு தான் வந்துருக்குது. மம்தா என்ன சொன்னாங்க, நூற்றி தொண்ணூத்தஞ்சு தாண்டாது பாஜகன்னாங்க, இரநூத்தி நாற்பது வந்துச்சு இல்லை. சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி. இப்போது முதல் கட்சி இரநூத்தி நாற்பது, ரெண்டாவது கட்சி யார்? காங்கிரஸ், தொண்ணூத்தொம்பது தான். டிஃப்ரென்ஸ் எங்கே இருக்குது? எப்படி நீங்கள் ஆட்சி அமைப்பீங்க? இன்னொன்று, காங்கிரஸ்க்கு மக்கள் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு இளவும் கிடையாது. இதுவே இவங்க வந்து பொய் சொல்லி உருட்டிக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் எங்கெல்லாம் இது பண்ணுச்சு அப்படின்னா, அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிற இடத்துல காங்கிரஸ் தோற்று போயிருக்கு. கர்நாடகாவில் ஆட்சியில் இருக்காங்க, ஆனால் அங்கே bjp தான் லீடிங்.
ம்.
ஒரு மத்திய பிரதேஷ் மொத்தமாக வலிச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. தெலுங்கானாவில் ஆட்சியில் இருக்காங்க, நாலு எம்பி வச்சுருந்தாங்க போன வாட்டி, இப்போ ஆட்சிக்கு வந்துட்டீங்க, எட்டு எம்பி வந்திருக்கான். மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி, அங்கிட்ட அகிலேஷ் யாதவ், இந்த பக்கம் வந்து ஸ்டாலின், இவங்கெல்லாம் தயவு பண்ணி ஏதோ பண்ண போய் உங்களுக்கு வந்துச்சு. அங்கிட்டு கேரளாவில் பினராயி விஜயன் சிபிஎம், அவர் அவர் அலட்சியம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால் அங்கிட்டு ஒரு ப எம்பி பதினெட்டு எம்பி வந்துட்டீங்க. கர்நாடகாவில் ஏன் தோத்தீங்க? டெல்லி எப்படி போச்சு? அரவிந்த் கெஜ்ரிவால் செவனேன்னு இருந்திருக்கலாம் அந்த ஆள், ஒழுங்காக bjp பக்கம் போயிருந்துருக்கலாம்.
பாவம் அந்த மனுஷன்.
சாப்பிட்டு சங்கியாக இருந்த மனுஷன் சங்கியாக மாறி இருந்தாலும் செவனேன்னு ஜெய் வெளியே இருந்திருப்பார். இப்போ பார், மூணே மூணு எம்பி தான் மொத்தம், ஏழுமே போச்சு டெல்லியில். எங்கே காங்கிரஸ் அப்படி பெருசாக மெஜாரிட்டியாக வந்திருக்கு? எந்த இடத்துல மக்கள் குத்துட்டாங்க? டம்மியாக சுற்றிட்டு இருந்த இடத்துலலாம் வந்துட்டு நீங்கள் வந்து சத்தீஸ்கரை விட்டு ராஜஸ்தானில் மட்டும் வந்துச்சு. ராஜஸ்தானில் bjp ஆட்சிக்கு மேலே இருக்க அதிருப்தி. மாநில கட்சிகளுடைய பங்களிப்பை வச்சு மாநில கட்சிகளை வச்சு தான் இப்பவும் சவாரி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே ஒளிஞ்சு.
ம்.
காங்கிரஸ் அவங்களா தனிச்சு வை வந்திருக்க வேண்டியது தானே. மத்திய பிரதேசில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிருக்கணும்ல, பண்ணலையில. இங்கே இப்போ அடி வாங்கிச்சுல்ல, மகாராஷ்டிராவில் அடி வாங்கியிருக்குல்ல. அப்படியே சும்மா அப்படி உருட்டிக்கிட்டு இருக்கணும் தான். இது அதிகபட்சமாக வந்து ராகுல் காந்திக்கு மக்களவைத் தலைவர் பதவி வேணால் கொடுக்கலாம், எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தி இருப்பார், அவ்வளோதான்.
ரைட்டு. அப்போ அவ்வளோதானா? இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு அப்போ வந்து நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு தான் அப்போ உண்மையிலேயே வந்து ஆள போகிறாங்க.
கிட்ட
பிரதமராக வந்து மோடி வேணா வந்து வெளியிலேருந்து இது பண்ணிக்கலாம், ஆனால் அவருக்கு பின்னாடி வந்து நீ இதை பண்ணு அதை பண்ணுன்னு ஆர்டர் போடுற மாதிரி தான் வந்து இந்த ரெண்டு பேரும் வந்து செயல்படுவாங்களா அப்போ?
அவ்வளோதான், அப்படி தான் இருக்க போகுது.
நிச்சயமா.
அவங்க என்றைக்காவது கட்டையை உருவிட்டாங்கன்னா சீட்டு சரிஞ்சிடும், Modi tata bye by.
ரைட்டு.
இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, பாஜகக்குள்ள ஒரு பிரச்சனை வெடிச்சிருக்கு.
ம். அது என்னது?
மோடிக்கு எழுபத்தி மூணு வயசு, கட்சி ரூல்ஸு படி எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே பதவியில் இருக்கக்கூடாது.
ம். ஆமாம், இது ஏற்கனவே பேசிக்கிட்டு இருந்த ஒன்று தானே.
ஆனாலும் பிரைம் மினிஸ்டர் சீட்டை கொடுக்க மாட்டேன்னு அடம்பிடிக்கிறார்.
ரைட்டு.
மத்திய பிரதேசில் இந்த வாட்டியும் இருபத்தி ஒம்பது எம்பி நினைக்கிறேன், மொத்த எம்பி சீட்டையும் அழகா கொத்தா ஜெயிச்சு கொடுத்துருக்கா சிவராஜ் சிங் சௌகான். அவருக்கு மினிஸ்டர் சீட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அவரை கட்சி தலைவர் பதவிக்கு உட்கார வைக்கிறீங்க. அவருக்கு அறுபத்தஞ்சு வயசு தான் ஆகுது.
ம்.
இன்னும் ரெண்டு வருஷத்தில் ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறவர் எனக்கு சீட்டு வேணும்னு அடம்பிடிக்கிறாரு. கட்சிக்காக இருபது வருஷம் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருந்த மனுஷன் சிவராஜ் சிங் சௌகான்.
ம் ம் ம்.
அந்த மனுஷனை உனக்கு போஸ்டிங்கும் கிடையாது எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி சிஎம் சீட்டையும் பிடிங்கிட்டு இப்போ கேபினெட் மினிஸ்டரையும் கொடுக்காம பிடுங்கி உட்கார வைக்க போகிறேங்கிறார் மோடி.
இதெல்லாம் ஆர்எஸ்எஸ் கவனத்தில் கொள்ளணும். ஏன்னா ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கும் தான் வந்து ஏற்கனவே வந்து உள்ள அங்கே வேற ஏதோ புகஞ்சிட்டு இருக்கு அப்படின்லாம் வேற நியூஸ் வந்தது.
நிதின் கட்கரியே வேட்டு வச்சாங்க. இப்போ ஃபட்னாவிஸ் என்ன சொல்லிட்டாரு, நான் வந்து துணை முதல்வர் பதவியை ராஜினாமா பண்ணுறேன், நான் கட்சி பணிக்காக போகிறேன் அப்படின்னு அவர் கிளம்புறார்.
ம்.
ஆக மொத்தத்தில் அஞ்சு வருஷத்துக்குள்ள நிறைய காமெடி இருக்குது. இது வரைக்கும் modi வந்து ம ஃபன் பண்ணி மக்களை வச்சு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தார்.
ரைட்டு.
இனிமேல் modi வச்சு ம ஃபன் பண்ணுவாங்க.
modi யை வச்சு ஃபன் பண்ணுவாரா?
நம்மளாம் ஜாலியாக சிரித்து என்ஜாய் பண்ணலாம்.
ரைட். வழக்கம் போல் கண்டென்ட் கிடச்சிரும் அங்கேருந்து.
ஏற்கனவே வந்து நேற்று மீம்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து தமிழ்நாட்டில் இந்த ட்ரெண்டிங் ஃபார் நேஷன் மணின்னு சொல்லிட்டு போட்டு modi யை பதவியேற்பை வந்து டம்மி பண்ணாங்க.
ம்.
இப்போ வந்து modi யோட மீம்ஸே வந்து ட்ரெண்டிங்கில் வந்துச்சு. என்னென்னா, ரெண்டு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு வீடு வச்சுருந்தா காங்கிரஸ் ஒன்று பிடிக்கும், ரெண்டு வச்சுருந்தா ஒன்று பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வேறு modi கையில் வந்து ரெண்டு அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் இருக்காங்க, ரெண்டு கூட்டணி கட்சி இருக்குது, ரெண்டுத்துல ஒன்று காங்கிரஸ் பிடிக்கும், அப்போ modi என்ன பண்ணுவார் பாவம் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க.
ரைட்டு.
பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு.
ரைட்டு.
மீண்டும் மற்ற வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.